அன்பு எங்க இருக்கோ அங்க உரிமை இருக்கும். ஹல்லேலூயா. அன்பு இல்லாதவர்களிடத்தில் உரிமை காட்ட மாட்டோம். இவங்க நல்லா இருக்கிறாங்களா, எப்படி இருக்கிறாங்க, இவங்களை காண வேண்டுமே என்று எப்படி தோணுங்க? அன்பு இருந்தால் தான் தோணும். அதே போல தேவராஜ்யத்துக்கு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்கள் பார்த்து சொல்ல வேண்டும், என் தேவன் நல்லவர். ஹல்லேலூயா. ஆமென். நான் நல்லவளாய் ஆகிக்கொண்டே இருக்கிறேன். ஆமென். நான் நல்லவளாய் ஆயிட்டேன்னா முழுமையான பூர்ணம் அடைந்தால் ஒரு நாள் இந்த பூமியிலே கர்த்தர் என்னை வைக்க மாட்டார். இன்றைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன்னா நான் இன்னும் பூர்ணப்படவில்லை, நான் பூர்ணப்பட்டு கொண்டே இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆதலால் மனுஷனை பார்த்து, ஊழியக்காரனை பார்த்து, இவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க தராசு வச்சு எடை போடாதீங்க. ஆமென். தராசுல உங்களை நீங்க உட்கார்ந்து நீங்க உங்களை நீங்க எடை போட்டுக்கொள்ளுங்க. நான் எப்படி இருக்கிறேன், ஊழியம் ஜெபம் பண்றேனா, துதிக்கிறேனா, சர்ச் போறேனா, என் வாழ்க்கை எப்படி இருக்கிறேன் தராசு உங்க கையில பிடித்துக் கொள்ளுங்கள். சாத்தான் தராசு வச்சுட்டு இருக்கிறான், அவங்க உங்களை அளந்து கொண்டிருக்கிறார். ஆதலால் விழித்துக் கொண்டிருங்கள், கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென்.